அதாவது ரெண்டு எம்பியும் நாலு எம்எல்யும் வச்சுக்கினு அண்ணா அந்த சொன்னேன் பார்த்தீங்களா வடிவேல் காமின்னு சொல்லல கனவு கால் கனவு கண்டு கொண்டு இருக்கிறேன் நான் பிரதமர் ஆகிற கூடாதா ரெண்டு எம்பியை வச்சு பிரம் பிரதமர் ஆகிடுறா நீ எங்கே ஜோக் காமிக்கிறேன் மக்கள் எல்லாம் முட்டாளாக இருக்கிறாங்க இன்னொன்று ஒன்று அண்ணன் திருமாவனு சொல்கிறேன் இந்த மதுரையெல்லாம் பேசினா பாருங்க போய் பம்பி கொண்டு இருக்கிறான் நீங்கள் எத்தனையோ வழக்கு அவன் மேலே வந்து தமிழகம் பூராக பாஜகவை சார்ந்தவர்கள் இன்றைக்கு வந்து அவன் வழக்கு அவன் மேலே வந்து பட்டிஷன் கொடுத்துருக்குறாங்க சரிங்களா நீங்க பாஜக காரன் ரோட்ல நடமாட முடியாது சும்மா மைக்கு மைக்கு கையில குத்துட்டான்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் அங்கே பேசாதீங்க அதாவது மீசை வச்சுக்கிறவன் தான் வீரம் கிடையாது சுபாஷ் சந்திரபோஸ் வீரம் இல்லையா அவருக்கு மீசையில தெரியுமா இன்னைக்கு மக்கள் நினைத்தால் வீசிக்காவனுடைய மீசைகள் எல்லாம் சரைத்து விடுவார்கள் ஒன்னே ஒன்னு சொல்றேன் நாங்கள் எல்லாம் ஒரு ஒரு சமாதானத்தின் சித்தாந்தத்தை கடைபிடிப்பவர்கள் உங்களை உங்களை போலலாம் இல்லை நாங்க தப்பு செய்தால் எங்கள் தலைவர்கள் பாஜகவில் இருக்கிற மூத்த தலைவர்கள் கூப்பிட்டு ஒரு அட்வைஸ் பண்ணுவாங்க அவர்கள் மன்னிப்பு கேட்பாங்க ஆனா அண்ணாமலையை பாருங்க பாஜக தப்பானா ஒன்று சஸ்பெண்ட் தான் ஆறு மாசம் சஸ்பெண்டு இல்லை அவனுக்கு அவனுக்கு தேவையான பனிஷ்மெண்ட்டை கொடுப்பாரு உன்னை போல தற்கொலை கிடையாது தமிழகத்துல உன் தொண்டன் நடித்தா அவனை வந்து இட்லேஸ் பண்ணி என்கரேஜ் பண்ணி மேடைகளில் பேசி பேசி என்ன பண்ணுவான் அவன் மைண்ட்ல இன்னும் தலைவர் அடிக்க சொல்லிட்டாருன்னு சொல்லி கலவர தூண்டு பண்ணுமா இப்படிப்பட்ட கட்சியை வைத்துக் இருக்கிற திருமாவளவன் மக்கள் சிறப்பான சம்பவத்தை கண்டிப்பாக செய்வாங்க அண்ணன் அவர்கள் திருமாவளவன் அவர்கள் திருந்த வேண்டும் தூக்கத்தில் இருந்து எழுந்து நைட்ல ஒன்று பேசுறீங்க பகலில் எனக்கு தெரியாதுன்றீங்க பதறீங்க தயவு செய்து நாங்க ஒண்ணு சொல்றேன் அதாவது பிரதமர் காரை மடக்குவ பாஜக காரை இங்கே சுத்த கூடா சொல்லுவேன் நான் சொல்லிட்டேமா நான் சொல்ல மாட்டேன் ஆனா மனசு இருந்து சொல்லிடுறேன் நீங்க டெல்லி போயிட்டு தமிழகம் திரும்ப முடியாது ரெண்டே ரெண்டு எம்பி வைத்து கொண்டு ஆட்டம் போட்டுக் இருக்கிற மதிப்புக்குரிய அண்ணன் திருமாவரன் அவர்களை நான் இந்த வார்த்தையை பதிவிடுகிறேன் டெல்லி போயிட்டு வந்தாலும் திரும்ப முடியுமா